அதாவது அடுத்து ரெண்டாவது கேள்வி என்ன கேட்குறாங்கன்னா, பெண்கள் பகுதியிலிருந்து கடன் இருந்தால் அக்கீகா கொடுக்கலாமா என்பது அவங்களுடைய கேள்வி. இதில் பல விஷயங்களை சொல்வது பொருத்தமாக இருக்கும் என்று நான் நினைக்கிறேன். அக்கீகா என்பதை பொறுத்தவரை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், ஒவ்வொரு குழந்தையும் அக்கீகாவோடு பிணைக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லி காட்டுகிறார்கள். அப்படி என்றால் அக்கீகா என்பது கொடுப்பது சிறந்தது என்பது அதில் உள்ள கருத்து. இப்போ என்ன கேட்குறாங்கன்னா, கடன் இருந்தால் அக்கீகா கொடுக்கலாமான்னு கேட்குறாங்க இல்லையா? கொடுக்கக்கூடாதுங்க. அக்கீகாவுக்கு மட்டும் கிடையாது, மார்க்கத்தில் வணக்கங்கள் ரெண்டு வகை சார்ந்ததாக இருக்கிறது. ஒன்று வந்து ஃபிசிக்கல் ஒர்க் அவுட் பண்ணக்கூடிய சில வணக்கங்கள், நோன்பு, தொழுகை, இதெல்லாம் வந்து நீங்கள் கையில் காசு இல்லாட்டாலும் செய்ய முடியும். பாக்கெட்டில் 1000 ரூபா வச்சுக்கிட்டு தான் நோன்பு வைக்கணும்னு அவசியம் இல்லை, சாதாரணமாக நோன்பு வைக்கலாம், தொழலாம். சில வணக்கங்களை பொறுத்த வரைக்கும் ஃபிசிக்கல் ஒர்க் அவுட்டும் அதுக்கு வேணும், ஃபினான்சியல் சப்போர்ட்டும் அதுக்கு வேணும். சட்ட சிக்கலும் சக்தியில் பொருந்தும் தான். ஒரு ஆளுக்கு வந்து கோடிக்கணக்கில் சொத்து இருக்கு, ஆனால் இவர் என்ன செஞ்சுட்டாரு, திடீர்னு பயணம் போகும்போது தெரியாதனமா ஏதோ ஒரு யாரோ பார்சல் கொடுத்தாங்கன்னு வாங்கிட்டு போயிட்டாரு. வாங்கிட்டு போன பார்சலுக்குள்ளே ட்ரக் இருக்குன்னு வச்சுக்கோங்க, அவன் அடித்து என்ன செஞ்சிருவான், அனுப்பி விட்ருவான். டோட்டலாக ஃப்ளை லிஸ்ட்லேருந்தே தூக்கி விட்ருவான். இந்த மாதிரி ஏதாவது கொண்டு போனான். அப்போ இவர் வந்து ஹஜ்ஜுக்கு மட்டும் இல்லை, வேலைக்கு கூட பயணத்துக்கு போக முடியாது. இப்படியாப்பட்ட ஆட்கள் கப்பல்லையும் போக முடியாது, ஃப்ளைட்லேயும் போக முடியாது. இவங்களுக்கு வந்து ஹஜ்ஜு கடமை கிடையாது, ஏன்னா இவங்க வந்து போக முடியாது இல்லையா. ஒன்று. சில ஆட்களுக்கு பார்த்தீங்கன்னா பாஸ்போர்ட் பிரச்சனையெல்லாம் கரெக்டாக இருக்கும், விசா கிடைக்காது. அவங்க வந்து ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி பார்ப்பாங்க, கவர்மெண்ட்டில் அப்ளை பண்ணி கிடைக்காது. சில ஆட்களுக்கு எல்லாமே இருக்கும், போக முடியாத சூழ்நிலையாக இருக்கும், உடல் ரீதியாக பொருளாதாரம் எல்லாம் இருக்கும், ஆனால் போக முடியாது, படுத்த படுக்கையாக இருப்பாங்க. இப்போ இவங்களுக்கும் கடமை கிடையாது. யாருக்கு கடமை என்று சொன்னால் போய்விட்டு வருவதற்கு எல்லா வாய்ப்புகளும் யாருக்கு இருக்கிறதோ. அதனால தான் அல்லாஹ் என்ன செய்கிறான், சபீல், அது போயிட்டு வருவதற்கான சக்தி என்று அல்லாஹ் ஒரு சுருக்கமான வார்த்தையை வந்து நமக்கு கொடுத்துருக்கிறான். ஆக இப்படி ஹஜ்ஜு, அதே மாதிரி வந்து ஜக்காத்து, தான தர்மம்லாம் இருக்குல்ல, இதெல்லாம் வந்து பொருளாதாரத்தோடு சேர்ந்த வணக்கம். மனசு இருந்தால் மட்டும் பத்தாது, பணமும் என்ன செய்யணும், அதுக்கு வந்து இருக்கணும். இந்த பொருளாதாரத்தோடு சேர்ந்த வணக்கங்கள் எதுக்குமே கடன் இருக்கிறது என்று சொன்னால் அந்த வணக்கத்தை செய்வதை விட நீங்கள் கடனை தான் முதல்ல அடைக்கணும். இது அவங்க கேள்விக்கு நேரடியான பதில். இதை ஏன் நம்ம சொல்றோம்னு கேட்டால், அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லி காட்டுகிறார்கள், அதாவது யுகுஃபருலி ஷஹீதின் குல்லு தம்பி, ஒரு ஷஹீதுக்கு எல்லா தீமையும் அல்லாஹ் மன்னிச்சிருவான்.
ஷஹீதா இருக்கிறாரு, கொஞ்சம் வணக்கத்தில் முன்ன பின்ன இருந்திருக்கிறாரு, அவருக்கெல்லாம் மன்னிப்பு கொடுப்பான். ஷஹீதா இருக்கிறாரு, வேற ஏதாவது தீமைகளை செஞ்சிருக்காரு, மன்னிப்பு கொடுப்பான். ஆனால் ஷஹீதா இருந்துக்கிட்டு அடுத்த ஆள்கிட்ட கடன் வாங்கிட்டு இவர் வந்து கொடுக்காம ஏமாத்திக்கிட்டு ஊர் சுத்திட்டு இருந்தாருன்னு வச்சுங்க, அல்லாஹ் மன்னிப்பானா? மன்னிக்க மாட்டான்ற சொல்றாங்க. ஆக இவ்வளவு கடுமையா அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றதுக்கு காரணம் என்னன்னு சொன்னா, வணக்கத்தின் பேரால கூட நீங்க கடனை வாங்கக்கூடாது. அப்போ கடன் இருக்குதுன்னு சொன்னா கண்டிப்பா என்ன செய்யணும்? கடனை தான் முதல்ல அடைக்கணும். இது அக்கைக்காக்கு மட்டும் இல்லை, குர்பானிக்கு இதான் சட்டம். நிறைய ஆளுக்கு பார்த்தீங்கன்னா கடனை வச்சுக்கிட்டு குர்பானி கொடுக்குறாங்க. வருஷம் வருஷம் நான் கொடுத்து பழகிட்டேன், இந்த வருஷம் கொடுக்காம இருக்கிறதுக்கு ஒரு மாதிரி இருக்குமா, பக்கத்தில் கேட்குறாங்க குர்பானி கொடுக்கலையா அப்படின்னு கேட்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறதெல்லாம் என்ன செய்யறோம் நம்ம பார்க்குறோம். ஆக கடன் இருக்கும்போது எந்த வணக்கத்தையும் செய்யக்கூடாது ஒன்று. ரெண்டாவது விஷயம் நீங்கள் நல்லா புரிஞ்சுங்க, கடனில் வந்து ரெண்டு வகையான கடன் இருக்கிறது. ஒன்று அவகாசம் இல்லாத கடன் என்பது ஒன்று, அவகாசம் உள்ள கடன் என்பது இரண்டாவது. இப்போ உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா பிஸ்னஸ் எடுத்துக்கங்க, ஒரு மளிகை கடை வச்சுருக்கோம், அல்லது ஒரு செப்பல் கடை, துணி கடை, ஏதோ செல்போன் கடை ஏதோ வச்சுட்டு இருக்கோம். எந்த வியாபாரியை நீங்கள் கூப்பிட்டு கேட்டாலும் கண்டிப்பாக அவங்களுக்கு பிஸ்னஸ் கடன்றது இருக்க தான் செய்யும் இல்லையா? தனக்கு மேலே உள்ள வியாபாரிட்ட என்ன செஞ்சுருப்பாங்க, பொருள் பர்ச்சேஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. அந்த பொருள் கடையில் தான் இருக்கும், வித்துட்டு பணம் கொடுக்குற மாதிரி சில ஆட்களுக்கு இருக்கும், சில ஆட்கள் ரெடி பேமெண்ட்ல வாங்கக்கூடியவங்களா இருப்பாங்க. இப்போ இந்த கடன் இருக்கு பாருங்களேன், இதை வந்து நம்ம என்ன செய்யக்கூடாது, அந்த கடனோடு ஒப்பிடக்கூடாது. கடன் வாங்கிட்டு கொடுக்கறதுக்கு அவகாசம் இல்லாம ஒரு ஆளுக்கு இருக்குது, இந்த நேரத்தில் இவர் வந்து இப்படிப்பட்ட காரியங்களை செய்யக்கூடாது. கடன் இருக்கும்போது வணக்கத்தை பொருளாதாரத்தை செலவழித்து செய்யக்கூடாது. ஆனா பொருளை வாங்கி வச்சுட்டு வியாபார கடன் வாங்குறோம் பாருங்களேன், இது நீங்க மௌத்தா போனாலும் கடன் அடைக்க முடியும், முடிகிற அளவுக்கு தானே அதுல வாய்ப்பு இருக்கிறது ஒண்ணு. ரெண்டாவது விஷயம், நம்ம வாங்கி வச்சிருக்கக்கூடிய பொருள் வந்து கடன் வாங்கிய தொகையோ அல்லது அதை விட அதிகமாக தான் இருப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அப்ப நீங்க கடனை விட்டுட்டு போனாலும் கூட பொருளை வச்சு கடனை வந்து சரி கட்டிட முடியும். இந்த மாதிரி அவகாசம் உள்ள கடன் உள்ளவர்கள் அவர்கள் வந்து காலகாலத்துக்கு என்ன செய்ய முடியாது, தள்ளி போட முடியாது. இந்த கடன் உள்ளவங்க ஹஜ்ஜுக்கு போறதை தவிர்த்துக்கலாம், அக்கீக்கா கொடுக்குற தவிர்த்துக்கலாம் சொன்னோன்னு வச்சுக்கோங்க, வியாபாரிகள்லாம் கடைசி வரை ஹஜ்ஜுக்கே போக முடியாது. ஏன்னா நிறைய பேர் கடன்லேயே தான் வியாபாரம் பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி ஆட்களை வந்து இது குறிக்காது. ஏன்னா அவங்களுக்கு கடன் அடைப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. நாம சொல்வது கடன் அடைக்க வாய்ப்பு இல்லாத அவகாசம் இல்லாத கடனை வாங்கி இருக்கக்கூடியவர்கள் கடனை விட்டு விட்டு வணக்கங்களை நிறைவேற்றுவது என்பது அது கடனை தள்ளி போடுவதற்குரிய ஒரு காரணமாக மாறிவிடுகிறது என்கிற காரணத்தினால அக்கீக்கா என்பது என்ன செய்யக்கூடாது, அவங்க வந்து கடனை வச்சுக்கிட்டு கொடுக்கக்கூடாது, கடனை அடைச்சிட்டு தான் என்ன செய்யணும், அவங்க வந்து வாய்ப்பு இருந்தால் கொடுத்துக்கலாம். ஒன்று. ரெண்டாவது விஷயம் கேட்காட்டாலும் தெளிவுக்காக நம்ம சொல்லிக்கிறோம், அக்கீக்கா என்பதை பொறுத்தவரை அது கொடுக்கக்கூடிய அந்த தினங்களில் வந்து சில கருத்து வேறுபாடுகள் சமூக மக்கள்கிட்ட இருக்கிறது. இது வந்து சில பேர் தெரிஞ்சு சமுதாயத்தில் சொல்லி கொண்டிருக்கிறார்கள், சில பேர் வந்து தெரியாம கடைபிடிச்சுக்கிட்டு வர்றாங்க. மார்க்கத்தினுடைய அந்த அறிவு வறட்சியினால அறியாமையினால தப்பாக செய்து கொண்டிருக்கிறார்கள். அதுல முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டா, குழந்தை பிறக்குது அப்படின்னு சொன்னா பிறந்து 7வது நாள்ல மட்டும்தான் நாம அக்கீக்கா கொடுக்கணும். இது மார்க்க சட்டம். இன்னைக்கு பிறந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, இன்னைக்கு என்ன கிழமை வைப்போம்? ஞாயிற்றுக்கிழமை. ஞாயிற்றுக்கிழமை மக்ரிபுக்கு முன்னாடி பிறந்துட்டாரு அப்படின்னு சொன்னா மார்க்கப்படி இது வந்து ஞாயிற்றுக்கிழமை. ஏன்னா நேற்று மக்ரிபே ஞாயிறு ஆயிடுச்சு. மக்ரிப் பாங்கு சொல்லிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, இன்னைக்கு ஞாயிறு தான். இஸ்லாமிய நாள்படி இது என்ன கிழமை ஆயிரும்? திங்கள். அப்போ குழந்தை பிறக்கும் போது நிறைய பெற்றோர்கள் பண்ற தப்பு என்னன்னு சொன்னா கேலண்டர் டேட்டை பார்த்து அவங்க குறிச்சிட்டு இருக்கிறாங்க. 7வது நாள் அக்கீக்காக்கு பார்க்கறது கேலண்டரை பார்த்து முடிவு செய்யறாங்க. அப்படி முடிவு செய்யக்கூடாது. நம்ம ஆங்கில நாட்காட்டியை பார்த்து முடிவு செய்யக்கூடாது. பிறை அடிப்படையில் தான் முடிவு செய்யணும். மகரிபுக்கு பின்னாடி பிறக்கிறாரா, திங்கக்கிழமை பிறந்துட்டாரு, பகல்ல பிறந்துட்டா குழப்பமே இல்லை. அது இங்கிலீஷ்லேயும் ஒரே மாதிரி தான் வரும், பிறையிலையும் ஞாயிறு ஞாயிறு தான், திங்கள் திங்கள் தான். மகரிபுக்கு மேலே பிறந்தா மட்டும் நம்ம புரிஞ்சிக்கணும், அடுத்த நாளில் கணக்கீடு செய்யணும். அப்போ மகரிபுக்கு மேலே பிறந்தா முதல் நாள் செவ்வாய், இரண்டாவது நாள் புதன் 3, வியாழன் 4, வெள்ளி 5, சனி 6, ஞாயிறு 7. இந்த சர்க்கிள்ல என்ன செய்யும்? இப்படி ரேண்டமா அது வந்து வரும். இப்படி வரும்போது 7வது நாள் இருக்குல்லங்க, அந்த 7வது நாள்ல மட்டும்தான் அக்கீக்கா கொடுப்பது நபி அவர்களுடைய வழிமுறை. அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு சொல்றாங்க, ஹுது அன்னி மனாசிக்கக்கும், என்னிடமிருந்து நீங்கள் வழிமுறை எடுத்துக்கொள்ளுங்கள். வணக்க வழிபாடை நம்ம யார்கிட்ட எடுக்கணும்? தாய் தகப்பட்டிருந்து எடுக்கக்கூடாது. அதே மாதிரி ஊர் உலகத்திடம் இருந்து எடுக்கக்கூடாது, முகமது நபியிடம் இருந்து எடுக்க வேண்டும். நான் உங்களுக்கு எதுக்கு அனுப்பப்பட்டிருக்கிறேன்னு சொன்னா என்ன நீங்க பின்பற்றுவதற்கு தான் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லி காட்டுறாங்க. இப்படியெல்லாம் இருக்கக்கூடிய சூழ்நிலையில நாம் அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னது என்ன என்று பார்த்தோமே ஆனால் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுகிறான், வமா ஆத்தாக்கும் ரசூல், உங்களுக்கு இந்த தூதர் எதையாவது கொடுத்தார் என்று சொன்னால் ஃபஹுது, அதை நீங்க எடுத்துக்கங்க அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். அவங்க நமக்கு கொடுத்த சட்டம் அக்கீகா தொடர்பா என்ன தெரியுமா? 7வது நாள்ல நீங்க கொடுங்க, அவ்வளவுதான். அதுக்கு மேல கொடுக்கலாம் எங்கேயா சொல்லியிருக்காங்களா? சொல்லுங்க. வணக்கத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க நல்லா புரிஞ்சுக்கணுங்க. இஸ்லாமிய மார்க்கத்துல வணக்கம் இருக்குல்லங்க, வணக்கத்தை பொறுத்த வரைக்கும் தடை இருக்கான்னு நம்ம பார்க்க கூடாது, அனுமதி இருக்கான்னு தான் பார்க்கணும். ஒருத்தர் வந்து ஒரு நாளைக்கு 5 வக்து ஃபர்ல் தொழுகிறாங்க, ஆறா நான் தொழுதுக்கிறேனே அப்படின்னு கேட்குறான். தொழக்கூடாதுப்பான்னு நம்ம சொல்றோம். அவன் தடை இருக்கா ஆறுக்கு அப்படின்னு கேட்டால் என்ன பதில் சொல்ல முடியும்? ஆறுக்கு தொழுகக்கூடாதுன்ற சொல்ல தடுத்தா இருக்காங்க? அப்படிலாம் இல்லை. 5ன்னு சொன்னா 5 தான், 6 கிடையாதுன்னு அர்த்தம். புரியுதா சொல்றது? ரமலான்ல மட்டும்தான் கட்டாயமா நோன்பு வைக்கணும், மற்ற நாள்ல விரும்பினா வைக்கலாம், சுன்னத்து நஃபில் அப்படி பல விஷயங்கள் இருக்கிறது. இப்போ ஒருத்தர் ரமலான் இல்லாம ஷவ்வால்னே நான் கட்டாயமா 2 மாசம் சேர்த்து வைக்கிறேன்னு சொல்றாரு. வைக்கிறேன்னு சொல்லும் போது நம்ம என்னதான் சொல்லுவோம்? அப்படி கிடையாதுப்பா, ஃபர்லா கிடையாதுன்னு சொல்லுவோம். ஷவ்வால்ல நோன்பு வைக்க கூடாதுன்னு ரசூலுல்லாஹ் தடுத்திருக்காங்களா?
ரமலான்ல வைக்கலாம்னு சொன்னா மற்ற மாசத்துல கட்டாயம் கிடையாதுன்னு தான் அர்த்தம். ஆக நம்ம என்ன செய்ய வேண்டியிருக்குன்னு கேட்டா, மார்க்கத்தை புரிந்து கொள்ளும் போது வணக்க வழிபாட்டில் தடை இருக்கான்னு நம்ம கேள்வியை கேட்டோம்னா கண்டிப்பா வழிகேட்டில் போயிடுவோம். அனுமதி இருக்கான்னு தான் நம்ம என்ன செய்யணும், பார்க்கணும். உலக விஷயத்துல தடை இல்லட்டா பிரச்சனை இல்லை. இப்போ உதாரணத்துக்கு நம்ம பைக் ஓட்டுறோம், நம்ம யமஹா ஓட்டணுமா இல்லை எபிசெட் ஓட்டணுமான்னு ரசூல்லாவை சொல்லுவாங்க. கிக்கர் பைக் ஓட்டணுமா செல்ஃப் ஸ்டார்ட் ஓட்டணுமான்னு ரசூல்லாவை சொல்லுவாங்க. எது வேணா நீங்கள் குதிரையிலையும் போங்க, ஒட்டகத்துலையும் போங்க, ஃப்ளைட்லையும் போயிட்டு வாங்க, ராக்கெட்லையும் போங்க, வசதி இருந்தால். கப்பலில் கூட, நீர்மூழ்கி கப்பலில் கூட என்ன செய்யலாம், போகலாம் வசதி இருந்தால். இது மார்க்கத்தில் தடை கிடையாது. மார்க்கத்தில் வணக்க வழிபாட்டில் ரசூல்லாக்கு தெரியாத வணக்கம் வராது. உலக விஷயம் ரசூல்லாக்கு தெரியாதது வரும், மார்க்கத்தில் வருமா? வராது. அப்ப அக்கீக்காவை யாராவது 7க்கு மேலே பண்ணலாம் என்று சொல்லுகிறார்கள் என்றால் இவர்கள் அல்லாஹ்வுடைய தூதருக்கு பாடம் கற்பிக்கிறார்கள். அதாவது இது வந்து அதிக பிரசங்கித்தனம், எக்ஸ்ட்ராடினரி ஹேபிட்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்தில், அதிக பிரசங்கித்தனமான பண்புன்னு சொல்லுவாங்கல்ல, இது கண்டிப்பா தப்பு தான். இந்த மாதிரி செய்யக்கூடாது. 7வது தினத்துல தான் செய்யணும். 7வது தினத்துல செய்யும் போது உங்களுக்கு வசதி இருக்கா செஞ்சுக்குங்க, வசதி இல்லையா கடன் வாங்கிலாம் கொடுக்க வேணாம். சில பேர் வட்டிக்கு கடன் வாங்கியெல்லாம் அக்கீக்கா கொடுக்குறாங்க, இது ரொம்ப மோசம். அந்த மாதிரிலாம் கொடுக்கக்கூடாதுங்க. சில மக்கள் என்ன செய்கிறாங்கன்னா, பையன் பிறந்துட்டான், 7வது நாள் அக்கீக்கா கொடுக்க முடியலை, பாப்பா வந்து பயணத்தில் இருக்காங்க, 6 மாதம் கழிச்சு தான் டிக்கெட் போட்டு வர முடியும், கம்பெனியில் லீவு கொடுக்க மாட்டேன்றான். 6 மாதம் கழிச்சு வரும்போது அப்போ உட்காந்து அக்கீக்கா கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஏங்க 7வது நாள் கொடுக்கல, கொடுக்க முடியும், பணம்லாம் இருக்குது, இல்லை அவங்க வாப்பா அப்போ தான் வர்றாரு அப்படின்றாங்க. இப்படியா கொடுக்குற வாப்பாக்காக மார்க்கத்தை வளைக்க முடியுமா? வாப்பா வந்தாருன்னா அப்போதைக்கு விருந்தாக்கி கொடுத்துட்டு போங்க, பிரச்சனை இல்லை. அக்கீக்காவை எப்படி நம்ம தள்ளி போட முடியும்? தள்ளி போடக்கூடாது. ஆக 7வது தினத்தில் மட்டும்தான் கொடுக்கணும். அதுவும் வசதி இருந்தால் கொடுங்க, வசதி இல்லை கடன் இருக்கு அப்படின்னு சொன்னால் அல்லாஹ் உங்களை குற்றம் பிடிக்க மாட்டான். அது அவசியம் எல்லாம் கிடையாது என்பதை அவங்களுடைய கேள்விக்கு பதிலாக சொல்லிக்கிறோம்.